இரண்டையும் வைத்துதான் தேவன் இந்த உலகத்தில் நம்மோடு ஈடுபடுகிறார். பல வருடங்களுக்கு முன்பு என்னுடைய மகன் பால், இன்று ஒரு பிரசங்கியாக உங்களுக்கு முன்பதாக காணப்படுகிறான். அவன் கல்லூரிக்கு முதல் முறை போன பொழுது அவனுக்கு எல்லா விதத்திலும் சுவாதீனம் கிடைத்தது. ஆகவே அவனுடைய கல்லூரி நண்பர்கள் என்ன சொன்னார்கள், பால், நீ பக்தியுள்ளவனாய் இருப்பதில் பயனில்லை, உலக இன்பங்களையும் ருசிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் வழி விலகி போகும்படி செய்தார்கள். படிப்பில் குறைந்தான், எல்லாவற்றிலும் குறைந்தான். அதை நான் அறிந்த பொழுது மிகவும் துக்கப்பட்டேன். ஆனால் மிகுந்த கடினமாக அவனோடு பேசினேன், செம்மையாக உதைத்தேன். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். சிலர் தூக்கி கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வீட்டில் நான் தங்கியிருந்தேன். அவனுடைய மகன் சொன்னான், நான் ராத்திரி ரெண்டு மணிக்கு தான் வருவேன். அப்படியா, அதுக்கு என்ன, நான் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு சாப்பாடு சூடு பண்ணி வைக்கிறேன்டா. அவன் சொன்னா, அப்ப நான் மூணு மணிக்கு வரேன். மூணு மணியா, அப்ப ரெண்டரைக்கு எந்திரிச்சு சூடு பண்ணி வைக்கிறேன். இப்படி தாய் இருந்தா அவன் என்ன செய்வான்? அவன் நைட் கிளப்ல ராத்திரி எல்லாம் உட்கார்ந்திருப்பான். அப்புறம் என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் விட்டுருவாங்க, என்ன பிடிச்சுக்கிடுவாங்க. பிரதர், நீங்க தயவு செய்து உபவாசம் பண்ணி என் பிள்ளை மாறதுக்கு ஜெபம் பண்ணுங்க பிரதர். நான் உபவாசம் பண்ண, அவங்க பண்ண மாட்டாங்க. எல்லா தலைவலியும் எனக்கு தான், அவங்களுக்கு இல்ல. அவன் அவன் பையன் அப்படி சிங்கம் மாதிரி வருவான் ரெண்டு மணிக்கு, என்ன இதுல உப்பு போடாம வச்சிருக்கீங்க, தினமும் இந்த சாம்பார் தானே சனிய, வேற வைக்கப்படாதா? இல்ல நாளையில இருந்து நான் வச்சிடறேன்ப்பா, நாளை கண்டிப்பா வச்சிடறேன்ப்பா. நடுங்குவாங்க அப்படியே. பெரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். I used to kick him left and right. வீட்டை விட்டு ஓடிப்போ என்று சொன்னேன். ஆனால் என் மனைவி என்ன சொன்னால் தெரியுமா? ஒன்று செய்வோம் என்று சொல்லி அவனுக்கு அன்பு காட்டினாள், கடினமாய் நடத்துவாள், திட்டுவாள். ஆனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முழுவதுமாக உணவை துறந்து கண்ணீரோடு கதறி அழுவார். ஆண்டவரே, எப்படியாவது என் மகனுடைய இருதயத்தை மாற்றும், எப்படியும் அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று. வெகு சில வாரங்களுக்குள் ஆண்டவர் அவருடைய கூக்குரலை கேட்டார், அவனை முழுவதுமாய் மாற்றினார். பாருங்கள், என்னுடைய குணத்தை பாருங்கள், கடினமான குணம், உதைக்க வேண்டும், திட்ட வேண்டும், கோபத்தை காட்டி அவனை திருத்த வேண்டும். மற்றொரு பக்கம் அன்பு, தயவு, மனது உருக்கம், அதுதான் தாயின் குணம். இந்த இரண்டு குணமும் ஒன்றுபட்டுதான் நம் அருள்நாதர் வாழ்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் தாயை போல மார்புடையவர்.